எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு ஈஸியாக ரொம்ப டேஸ்ட்டாக செய்யக்கூடிய ஸ்நாக் ரெசிபி பார்க்க போகிறோம். இது வந்து நீங்கள் ஒரு 10 நாள் கூட ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாம். அவ்வளோ நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. இது குழந்தைங்களுக்கு நீங்கள் ஸ்கூல் விட்டு வரும்போது கொடுக்கலாம், ஸ்கூலுக்கு கூட நீங்கள் பேக் பண்ணி கொடுக்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு இந்த ரெசிபிக்கு ஒரு லைக்கும் கொடுத்துட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கலாம். கோதுமை மாவு வந்து வீட்டில் அரைச்சது, கடையில் வாங்கினது எந்த மாவுனாலும் சேர்த்துக்கலாம். அதே கப்பில் அரை கப் அளவுக்கு ரவை வந்து சேர்க்கலாம். ரவையுமே வறுத்த ரவை, வறுக்காத ரவை எதுனாலும் சேர்க்கலாம். இது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்க்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் 1 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா நல்லா கொதிக்கிற, அதாவது நம்ம சூடு பண்ண எண்ணெய் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்லா கை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டதுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சேர்த்து நம்ம சப்பாத்தி மாவுக்கெல்லாம் எப்படி நம்ம மிக்ஸ் பண்ணுவோமோ அந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நெய், அதுக்கப்புறம் சூடு பண்ண எண்ணெய் இதெல்லாம் எதுக்கு சேர்க்குறோம் அப்படின்னா, இந்த ஸ்நாக் வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். நீங்கள் ஒரு 10 நாளைக்கு இல்லை ஒரு வாரத்துக்கு நீங்கள் ஸ்டோர் பண்ணி சாப்பிட்றீங்க அப்படின்னாலும் இது நல்லா மொறு மொறுன்னு இருக்கிறதுக்காக தான் நம்ம வந்து சேர்க்குறோம். நெய் வந்து நல்லா ஒரு டேஸ்ட் கொடுக்கும் சாப்பிடும்போது, அதுக்காக தான். நீங்கள் நெய்க்கு பதிலாக பட்டர் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இப்போது ரொம்ப வந்து மாவு லூஸ் ஆகிடக்கூடாது, நல்லா டைட்டாக தான் இருக்கும். சப்பாத்தி மாவுக்கு மாதிரி சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த மாதிரி நல்லா கலந்ததுக்கப்புறமா உடனே இதை வந்து நம்ம அடுத்த வேலைக்கு இதை செய்யக்கூடாது. இதை மூடி போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் மாவு நல்லா ஊறட்டும். எதுக்குன்னா ரவை சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் நான் 5 நிமிஷம் வரைக்கும் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுற போகிறேன். வெறும் சப்பாத்தி மாவு அப்படின்னா அது வந்து ஈஸி தான். ரவை இருக்கனால அது ஊறுறதுக்கு டைம் கொடுக்கணும். இப்போது 5 நிமிஷம் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ரவை வந்து நல்லா இன்னும் அந்த ஈரப்பதத்தை குறைச்சி இன்னும் பார்த்திங்கன்னா மாவு வந்து இன்னும் நல்லா டைட்டாக இருக்கும், ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ வந்து அதுலேருந்து கொஞ்சமாக உருண்டை உருண்டையாக எடுத்து, அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து நல்லா வந்து உருண்டையாக உருட்டிக்கோங்க ஃபஸ்ட்டு மாவை நல்லா. அதுக்கப்புறமா நம்ம சப்பாத்தி கட்டையில் கொஞ்சம் கோதுமை மாவு தெளிச்சிட்டு நல்லா வந்து இதை வந்து விரித்து விட்டுக்கலாம், அதாவது தேய்ச்சி விட்டுக்கலாம். இதை வந்து நம்ம ரொம்ப ரவுண்டாக சேஃபாக சப்பாத்தி மாதிரி தேய்க்க வேண்டாம். நீங்கள் அந்த சப்பாத்தி கட்டை ஃபுல்லாக நல்லா விரித்து விட்டுக்கோங்க. ஆனால் எவ்வளோ மெல்லிசாக தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா மெல்லிசாக தேய்ச்சிக்கோங்க. இப்போ ஏதாவது இந்த மாதிரி குட்டியாக ரவுண்டாக மூடி இருந்துச்சுன்னா அதை எடுத்து குட்டி குட்டியாக நம்ம பானிபூரி சைஸுக்கு நம்ம வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். அதை மூடியை வச்சு அமுத்திட்டு அந்த எக்ஸஸாக இருக்க மாவு எல்லாமே வந்து அப்படியே எடுத்தோம் அப்படின்னா நமக்கு அந்த ரவுண்ட் ஷேப் வந்து நமக்கு ஈஸியாக கிடச்சிரும். நமக்கு தேவை வந்து அந்த ரவுண்ட் ஷேப்பு தான். மிச்சம் இருக்க மாவை தூக்கி போட்டுறாதீங்க. அடுத்து மறுபடியும் இதே மாதிரி நம்ம தேய்ச்சி தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போது ஒரே ஒரு ரவுண்டாக இருக்கிற அந்த மாவை எடுத்து அது மேலே கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிவிட்டு அடுத்து இன்னொரு பீஸ் எடுத்து வச்சுட்டு அது மேலேயும் கொஞ்சம் நெய் வந்து நேர்கோட்டில், இது நேர்கோடாக இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. மறுபடியும் இன்னொரு பீஸ் எடுத்து அது மேலே வச்சுட்டு இதெல்லாம் மூணும் நல்லா ஒட்டுறது மாதிரி சென்டரில் நம்ம எங்கே வந்து நெய் அப்ளை பண்ணமோ அதுக்கு நேராக ஒரு டூத் பிக் வச்சு நல்லா ப்ரெஷ் பண்ணிக்கோங்க. அதாவது அமுத்தி கொடுத்துக்கோங்க. அமுத்தி கொடுத்துட்டிங்க அப்படின்னா அந்த 3 சீட்டும் நல்லா ஒட்டிக்கும். இப்போ நம்ம அதை எடுத்து தனியாக பிளேட்டில் வச்சிடலாம். அதே மாதிரி மிச்சம் இருக்க எல்லாத்தையுமே தேய்ச்சிட்டு இந்த மாதிரி ஒட்டி ஒட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து எல்லாமே இந்த மாதிரி செஞ்சு நான் பிளேட்டில் வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் நல்லா சூடு பண்ணி ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சுக்கலாம். உங்களுக்கு பார்க்குறதுக்கு இது ரொம்ப கஷ்டமான வேலை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? கஷ்டம் கிடையாது, ரொம்ப ஈஸி தான். நம்ம குழந்தைங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நம்ம எவ்வளோ பெரிய கஷ்டமான வேலையாக இருந்தாலும் ரொம்ப சந்தோஷமாக ஈஸியாக பண்ணிடுவோம் இல்லையா? அதனால நமக்கு ரொம்ப கஷ்டம் தெரியாது. எண்ணெயில் போட்ட உடனே நல்லா அந்த மாதிரி ஒரு பூ மாதிரி விரிஞ்சு நல்லா வந்து மேலே எலும்பி வருது பாருங்கள். இப்போ இது நல்லா வந்து ரெண்டு சைடும் வேகணும். எண்ணெயோட சலசலப்பு நல்லா குறைஞ்சிரும். இப்போ நல்லா வந்து ஒரு ப்ரௌன் கலராக வரும். வந்ததுக்கப்புறமா நம்ம எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு நம்ம வந்து எடுத்து வேறு பிளேட்டில் வச்சுக்கலாம். இதே மாதிரி மிச்சம் இருக்க மாவு எல்லாத்தையுமே நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு நம்ம தொட்டு சாப்பிட்ற மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. ஸ்நாக்காக இருந்தாலும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா சீரகம், கருப்பு எள்ளு வந்து சாப்பிடும்போது நல்ல டேஸ்ட் கொடுக்கும். அதே மாதிரி மிளகாய் தூள் வந்து அந்த காரம் வந்து கரெக்டாக இருக்கும். குழந்தைங்க வந்து நல்லாவே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த மாதிரி நான் எண்ணெயிலேருந்து நல்லா அரைச்சி எடுத்து வச்சுட்டேன். இதே மாதிரி மற்றதையும் செஞ்சுட்டு நான் பிளேட்டில் வச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ எல்லாமே செஞ்சுட்டு வந்தாச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நம்ம ஒரு ஸ்நாக் ரெடி பண்ணிட்டோம். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் வீட்டில் ஸ்டோர் பண்ணி வச்சு நல்லா டைட்டான ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சு கொடுக்கலாம். அப்படியே கையில் வச்சு லைட்டாக அமுத்துனாலே அப்படியே மொறு மொறு மொறுன்னு உடஞ்சிரும். அவ்வளோ சூப்பரான ஸ்நாக்ஸ் வந்து செஞ்சு காமிச்சாச்சு. நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ஷேர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ரெசிபியில் மீட் பண்ணலாம். Okay friends.